ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்டில் வீடு கொண்டு வாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது 3.44 சென்ட்டில் செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 BHK with கார் பார்க்கிங்கோட நம்ம வீடை கொண்டு வந்திருக்கோங்க. ஆடல் பாடலான அட்டகாசமான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா நேர்த்தியாக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஓனாக கட்டின ஹவுஸுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அவங்க பர்பஸ் கட்டியிருக்கிறாங்க, அவங்க சேல் பண்ணுறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற சொந்தங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. 30க்கு 50ங்கிற டைமென்ஷனில் 3.44 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீடு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா லேண்ட் ஏரியா ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மீட்டர் வச்சு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைனில் பின்னி பெடலுத்தாங்க போங்க, நல்லா இருக்குங்க. அதே மாதிரி லைட் ரெண்டு பக்கம் வச்சு ஸ்பாட் லைட் கொடுத்து நல்லா லேசர் கட்டில் கேட்டு போட்டு செம மாதம் 6க்கு 50ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்கிங் நம்ம கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நல்லதண்ணி கனெக்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்பாட் லைட் நம்ம போட்டிருக்காங்க. அதே மாதிரி குவாலிட்டியில் காம்ப்ரமைஸில் ஓனாக ஓன் பர்பஸுக்கு கட்டப்பட்ட வீடுங்க. ஆனால் வந்து ஃபினான்சியல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மரம் தாங்க போட்டிருக்காங்க. எதுவுமே பிவிசி கிடையாதுங்க, யூபிவிசி கிடையாதுங்க. ஜலமூலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டியும் நல்லா பெரிய தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து போதுமான அளவுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கும் வென்டிலேஷனுக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. போர்வெல் சுவிட்சஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க, பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு குறையே இல்லாமல் கட்டியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரெண்டு கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. லாபம் நட்ட லாபம்னு சொல்லி லாபத்தில் உள்ள வைக்கிற மாதிரி காலத்துக்கிற மாதிரி டீ குட்டில் நல்ல பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்க சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ஸ் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மரத்திலே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே மரம் தாங்க, எதுவுமே யூபிவிசி பிவிசி யூஸ் பண்ணலைங்க. ஓன் பர்பஸுக்கு கட்டுறதுக்காக கட்டப்பட்ட வீடுங்க. அதே மாதிரி நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக 10க்கு 16ங்கிற சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இங்கேயும் விண்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் செஞ்சுருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, லாஃப்ட்ஸு, எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து எல்லாமே சகலமாக போட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 4ங்கிற சைஸில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மரத்தில் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அமைச்சிருக்காங்க.
அதே மாதிரி நமக்கு ரேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக நமக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. சொந்த பயன்பாட்டுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் பிராண்டட்லேயும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் அவங்க கட்டியிருக்கிறாங்க. பொருளாதாரத்துக்காக இதை வந்து சேல் பண்ணுறாங்க, அவ்வளோதாங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 12ங்கிற சைஸில் நம்ம கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க போட்டிருக்காங்க. பிராண்டட் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. எந்த குறைபாடும் கிடையாதுங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியாவும் இன்லெட் அவுட்டரில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டைல் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டைல்ஸுக்கு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெவி பில்லர் தாங்க. நமக்கு சென்டர் பீம் முதற்கொண்டு எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. எந்த குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லைங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ எப்படி கட்டணுமோ அவங்க கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலுக்கு கொடுக்குறாங்க, அவ்வளோதாங்க. பார்த்துக்குங்க, அவங்களோட பில்லரெல்லாம் மேலே தூக்கி விட்ருக்குறாங்க. கட் பில்லர் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்காங்க. நாளைக்கு வேணால் இடிச்சு விட்டு மேலே தூக்கிடலாங்க. துவைக்கிற கல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட மொத்த விலை 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. இந்த வீடு வேணுங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.